ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய அரிசியை வச்சு அதோட வாடை இல்லாமல் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் ரொம்பவே உதிரி உதிரியாக பளிச்சுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி அதை சாதம் வடிக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தா தான் அது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் சாதம் வடித்து பாருங்கள். கடை அரிசி போலவே சாதம் ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு இருக்குங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அரிசி எடுத்துருக்கேங்க. இது ரெண்டுமே ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய அரிசி தான். ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக அரிசி கொடுப்பாங்க. அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீட்ட நீட்டமாக மெலிசாக இருக்குங்க. இப்போ நான் எடுத்திருக்க அரிசி பாருங்கள், அதுதான் நீட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த அரிசி பார்த்தீங்கன்னா குண்டரிசின்னு சொல்லுவாங்கங்க. கட்டை கட்டையாக குண்டு குண்டாக இருக்குங்க. இதுதான் வந்து குண்டரிசி. இந்த குண்டரிசியை வந்து நம்ம இட்லி தோசைக்கெலாம் போட்டுக்கலாங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு வந்து ஊற போட்டு அரைக்கும் போது. நான் வந்து இந்த குண்டரிசி வந்து இட்லி தோசைக்கு மட்டும்தான் அதை வந்து ஊற போடுவேன். இப்போ இந்த மெலிச அரிசி பாருங்கள், இது வந்து போன மாதம் நான் ரேஷன் கடைகளில் வாங்கினதுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் கூட வந்து கல் தூசு மணல் எதுவுமே இல்லைங்க. நான் வந்து புடைக்காமல் சலிக்காமல் தான் நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டியிருக்கேன். இப்போ இந்த படியால் நான் ஒரு படி வந்து அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த அரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு டைம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. கழுவும் போது பார்த்தீங்கன்னா அரிசியை நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவிக்கங்க. இந்த சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெலிச அரிசி வந்து எடுத்துக்கோங்க. குண்டரிசி வந்து சாப்பாடு செஞ்சால் இன்னுமே ரொம்பவே மொத்தமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் இந்த ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய இந்த மெலிச அரிசியை வச்சு இந்த சாதம் வந்து வடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைம் வந்து தண்ணி அலசி ஊற்றிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த கல்லுப்பில் பாதி அளவுக்கு ஃபஸ்ட்டு கொட்டிட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவணுங்க. இந்த ஸ்டெப் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய அரிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்க. அது நம்ம தண்ணி ஊற்றி அலசும் போதே நம்ம கையில் வந்து ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த ஸ்டெப் வந்து செய்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் பிசைஞ்சு விட்டுட்டேன் உப்பை போட்டுட்டு. இப்போ இன்னொரு தடவை இன்னொரு தடவை வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு மறுபடியும் வந்து நல்லா ஒரு அலச அலசி அதையும் அதையுமே வந்து கீழே ஊற்றிடலாம். இப்போ நான் அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டேங்க. இப்போ அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் பாக்கி உப்பு வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த உப்பையுமே சேர்த்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவையும் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வந்து நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவுனமோ அதே போல் நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரிசியை வந்து உரசி விட்டு கழுவும் போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் கூட நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. சாதமும் வந்து கொல கொலன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இதையுமே நல்லா வந்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதாவது அந்த கல்லுப்பு வந்து நல்லா கரைஞ்சி நீர்த்து வருங்க. அந்த அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தா இன்னொரு டைம் வந்து தண்ணி ஊற்றி அலசி அதையுமே வந்து கீழே ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த சுடு தண்ணியை வந்து இந்த அரிசியில் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா கொதிக்கிற தண்ணி அப்படிங்கிறதுனால நம்ம கை வந்து வைக்க முடியாது. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வந்து ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் விடுங்க, அதிகபட்சம் வந்து ஒன்றரை மணி நேரம் விட்டால் போதும். இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதும் வந்து ஃபுல்லாக போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி வந்து ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க. சாதம் வடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இப்போ ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. அரிசி நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு டைம் வந்து பச்சை தண்ணி நார்மல் வாட்டரில் வந்து மறுபடியும் ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ஒலை வந்து வச்சு விட்டுக்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு முக்கியமான டிப்ஸுங்க. தண்ணி வந்து நல்லா சுத்தமான தண்ணியாக இருந்தால் மட்டும்தான் சாதம் வந்து நல்லா வெள்ளையாக வருங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபில்டர் தண்ணி வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து கேன் தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தெரு பைப்பிலலாம் வரும் பாருங்கள் தண்ணி, அந்த தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம டைரெக்டாக வந்து போர் போட்டு வர தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்குங்க. நீங்கள் அந்த தண்ணியில் சமைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சாதம் மஞ்சளாக போயிருங்க. அதனால் நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இந்த மாதிரி கேன் தண்ணி இல்லைனா ஃபில்டர் தண்ணி, அப்படி இல்லைனா தெரு பைப்பு தண்ணி, மூணு தண்ணியில் ஏதாவது ஒரு தண்ணி வந்து யூஸ் பண்ணி சமைச்சிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து சாதத்தை அரிசியை வந்து உள்ளார போட்டுடுறேன். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக வைங்க, அப்போ தான் வந்து நமக்கு ச சாதம் உதிரி உதிரியாக ஒட்டாமல் வரும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வேக விட்டுடலாங்க. இது வேகிற நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து நிமிஷம் தாங்க. அதுக்கு மேலே டைம் எடுக்கவே எடுக்காது. ஏன்னா நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வந்து வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த நுரையை வந்து நான் எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் கூட வந்து எந்த ஒரு அழுக்குமே இல்லை பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது ஒலை கொதிக்கிற தண்ணி. இதுவே நீங்கள் சாதாரணமாக தண்ணி ரேஷன் அரிசியை வந்து அலசிட்டு நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு வந்து மேலே வந்து வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்குது. அதாவது கடை அரிசியில் சமைச்சா எப்படி இருக்குமோ அது போலவே இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு ஒரு பத்தே நிமிஷம் தாங்க ஆச்சு. சூப்பராக சாதம் வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதுவே நீங்கள் நார்மலாக ரேஷன் அரிசியில் சமைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அரை மணி நேரமாவது அந்த சாதம் வந்து வேகுங்க. நம்ம இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி சுடு தண்ணியில் ஊற வச்சு சமைக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக வந்து வெந்துருங்க. அதாவது ஒரு பத்து நிமிஷம் தான் கரெக்டாக டைம், அதுக்குள்ளே வந்து நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இந்த சாதத்தை வந்து நம்ம வடித்து விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி வந்து இந்த அளவுக்கு தாராளமாக வச்சா மட்டும்தான் சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்குங்க. உங்களுக்கு நீங்கள் எப்படி சாதம் விரும்பி சாப்பிடுவீங்களோ, அதாவது சில பேர் விரையாக சாப்பிடுவாங்க, சில பேர் குழஞ்ச மாதிரி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு வடி வடித்து விட்டுக்கலாம். எனக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. நான் இதை வந்து வடித்து விட்டுக்கிறேன்.
இப்போ நான் சாதமும் வந்து வடிச்சிட்டேங்க. சாதம் வடித்த தண்ணியை பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து கொல கொழப்பே இல்லைங்க. இதே நார்மலாக நம்ம சாதம் வந்து வடிக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொல கொலன்னு இருக்கும், அதாவது வடித்த கஞ்சி. இப்போ பாருங்கள், இந்த கஞ்சி பாருங்கள், கொஞ்சம் கூட கொல கொழப்பு இல்லாமல் தண்ணி மாதிரியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளோட சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு பளிச்சுன்னு உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த சாதத்தை வந்து மூடி போட்டு மூடி ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சிம்மில் வந்து வச்சு எடுத்துடலாங்க. நீங்கள் இந்த ரேஷன் கடை சாதத்துக்கு மட்டும் இல்லை, எந்த அரிசியில் சாதம் வடித்தாலுமே சாதம் வடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு சிம்மில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடை அரிசி சாப்பாட்டில் நான் வடித்த சாதங்க. உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் கொஞ்சமாக கடை அரிசி சாதத்தை வந்து போட்டு வடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாதத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே போல் நம்ம இப்போ வடித்த ரேஷன் கடை அரிசி சாதத்தையும் பாருங்கள். ரெண்டு இதுக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் கூட இருக்கவே இருக்காதுங்க. அதாவது நல்லா வந்து பளிச்சுன்னு உதிரி உதிரியாக அதே போலவே இருக்கும். ஆனால் ஒரே ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும் என்னென்னா, நம்ம கடை சாதத்தை விட இது கொஞ்சம் அரிசி, அதாவது சாதம் வந்து கொஞ்சம் வந்து மொத்தமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காதுங்க. சாப்பிட்ற சாப்பிட்றப்ப எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. நமக்கு கடை அரிசி போலவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் படி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ரேஷன் கடை அரிசியில் சாப்பாடு வடித்து பாருங்கள். கடை அரிசி வாங்கவே மாட்டீங்க, அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். போன வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இட்லிக்கு மெஷர்மெண்ட் போடுங்கக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதையுமே நான் இந்த வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரேஷன் கடை அரிசி தாங்க இட்லி தோசைக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். ரேஷன் கடைகளில் நான் ஃபஸ்ட்டு வந்து காட்டினேன் பாருங்களேன் குண்டரிசி. அந்த குண்டரிசியில் அஞ்சு பங்கு போடுவாங்க. அதே போல் ரேஷன் பச்சரிசியில் ஒரு பங்குங்க. மொத்தம் வந்து ஆறு பங்கு அரிசி, ஒரு பங்கு உளுந்து. இதுதாங்க மெஷர்மெண்ட்டு. ஒரு பங்கு உளுந்துக்கு ஆறு பங்கு அரிசி, அதில் அஞ்சு பங்கு வந்து குண்டரிசியும் ஒரு பங்கு வந்து பச்சரிசி. ரெண்டுமே வந்து ரேஷன் கடை அரிசி தான். இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அது அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை வந்து அரைச்சிக்கோங்க. இட்லி தோசை ரெண்டுமே சூப்பராக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.